ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Present Perfect Continuous Tense. நிகழ்காலத்தில் வினைமுற்று அது தொடர் வினையாக இருந்தால் அதுக்கு பேர் Present Perfect Continuous Tense. இப்போ வந்து அந்த இறந்த தொடர், இப்போ வந்து நிகழ்காலம் இதுக்கு முன்னாடி இருந்து நடக்க ஆரம்பிச்சிருக்கோம். ஆனால் பாஸ்ட் டென்ஸ்லேருந்து கூட நடக்க ஆரம்பிக்கலாம். பட் இப்போ இன்றைக்கி வரைக்கும் அது நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னா அதை வந்து Present Perfect Continuous Tenseன்னு சொல்லுவோம். இதில் வந்து என்ன எப்படி அந்த சென்டென்ஸ் இருக்கும்னா, ஒரு சப்ஜெக்ட் இருக்கும், அதுக்கு ஹேஸ் அல்லது ஹாவ் இருக்கும், பீன் போடுவாங்க. அப்புறம் ஒரு ரூட் வெர்பு ஐஎன்ஜிஓ ஃபார்மில் இருக்கும். He, she, இட்டு ஏதாவது ஒரு நேம், இதுக்கு வந்து ஹேஸ் போடணும். ஹேஸ் பீன் போட்டு அந்த ஐஎன்ஜி வெர்பு போடணும். Here for 10 years. அடுத்து you, we, they, Rose and Rani இந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா, ப்ளூரல் ஃபார்மில் இருந்ததுன்னா அதுக்கு வந்து ஹாவ் போடணும். அப்புறம் ஐ, எப்பயும் போல் ஐனா ஹாவ் போடணும். சரியா? இப்போ வந்து he has been living here for 10 years. அவன் இங்கு 10 வருடங்களாக வசித்து கொண்டு வருகிறான். இதில் வந்து கீவேர்ட்ஸ் என்னென்னா, for 10 இயர்ஸ், ஃபார்ன்னு போட்டு ஒரு குறிப்பிட்ட காலம் சொல்லுவாங்க. 10 இயர்ஸ், 2 இயர்ஸ் அல்லது for 2 ஹவர்ஸ் இந்த மாதிரிலாம் கூட சொல்லுவாங்க. அது மாதிரி since எதிலிருந்து அப்படின்னு சொல்லுவாங்க. இதிலிருந்து அப்படின்னா 1994, 94ஆம் வருடத்தில் இருந்து, இந்த மாதிரி காலத்தை வந்து இந்த மாதிரி தான் கீவேர்ட்ஸில் கொடுப்பாங்க. She has been living here for 10 years. அவள் இங்கு 10 வருடங்களாக வசித்து கொண்டு வருகிறாள். Adith has been living here for 10 years. Adith இங்கு 10 வருடங்களாக வசித்து கொண்டு வருகிறான். அடுத்து I have been living here since 1994. நான் இங்கு 1994ஆம் வருடத்திலிருந்து வசித்து கொண்டு வருகிறேன். Rose and Rani have been living here since 1994. ரோஸும் ராணியும் 1994ஆம் வருடத்திலிருந்து இங்கு வசித்து கொண்டு வருகிறார்கள். அடுத்து since. இப்போ இந்த இடத்துல சின்ஸுங்கிறது என்னென்னா, நம்ம ஒரு ரெண்டு சென்டென்ஸுக்கு சேர்க்கறதுக்காக உபயோகிக்கிற ஒரு வார்த்தை since இந்த இடத்துல. இப்போ சின்ஸோடு வர்றது வந்து எப்பயுமே பாஸ்ட் டென்ஸாக இருக்கும். அப்போ அது ஃபஸ்ட்டு நடந்ததாக இருக்கும். அதுக்கடுத்து உள்ளது இந்த மாதிரி கண்டினியூஸ், ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸில் இருக்கும். ரெண்டாவது sentence, since my vacation ended, என்னோட விடுமுறை நாள் முடிந்து விட்டதால் I been feeling really down, நான் ரொம்ப டவுனாக ஃபீல் பண்ணி கொண்டு இருக்கிறேன். Since she has come here, her mother has been meeting her often. அவள் இங்கு வந்ததிலிருந்து அவங்களோட அம்மா, அவளுடைய அம்மா அவளை அடிக்கடி சந்தித்து கொண்டு வருகிறார்கள். Since the start of the year, இதில் வந்து அது அந்த எந்த நேரத்தில் இருந்து எந்த காலத்தில் இருந்து இது தொடங்குதுங்கிறத குறிக்கிறதுக்கு இதில் எழுதியிருக்கு. Since the start of the year, இந்த வருட தொடக்கத்திலிருந்து, we have been studying harder than ever, நாங்கள் முன்பை விட நன்றாக இது கடினமாக படித்து கொண்டு வருகிறோம். அடுத்து ever since. எவர் சின்ஸ்னால் இப்போ வந்து ஒரு காலம், ஒரு சம்பவம், இந்த சம்பவம் நடந்ததிலிருந்து, at all time since, அதுக்கப்புறம் உள்ள எல்லா நேரமும் சரியா. ஒரு சம்பவம் நடக்குது, ஒரு நிகழ்ச்சி நடக்குதுன்னா அதுக்கு அடுத்து இருந்து தான் இதெல்லாம் நடக்க ஆரம்பிச்சிருக்கு, நடந்து கொண்டு இருக்கிறதுன்னு சொல்கிறோம்ல, அதுக்கு தான் ever since use பண்ணுறாங்க. Ever since I moved to the town, I have been struggling to get friends. I moved to the டவுன்னா நான் அந்த ஒரு நகரத்துக்கு வந்ததுலேருந்து நான் நண்பர்கள் கிடைப்பதற்கு கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறேன். அது எப்படி சொல்கிறது, ஸ்ட்ரகிளிங்னா அதுக்காக முயற்சி செய்து கொண்டு இருக்கிறேன். Ever since Rishi got seat in this college, he has been studying well. ரிஷிக்கு என்றிலிருந்து, ever since அந்த காலேஜில் சீட்டு கிடைத்ததிலிருந்து அவன் நன்றாக படித்து கொண்டு வருகிறான். You been trying to convince them ever since you arrived here. நீ அவங்கள கன்வின்ஸ் பண்ண முயற்சி செய்து கொண்டிருக்கிறாய் இங்கே வந்ததிலிருந்து, நீ இங்கே வந்ததில் இருந்து அவர்களை சமாதானப்படுத்த முயற்சி செய்து கொண்டு இருக்கிறாய். அடுத்து for. ஃபார்னா அதுவும் அந்த டைம் லிமிட் என்னன்னு நமக்கு சொல்கிறதுக்காக உள்ள டைம், எங்கேருந்து ஆரம்பித்ததுன்னு சொல்கிறதுக்காக உபயோகிக்கிறது for. அன்றிலிருந்து அல்லது இத்தனை வருடங்களாக. ஃபார்னா ஆக, எத்தனை மாதங்களாக, வருடங்களாக, நேரமாக, அந்த மாதிரி சொல்கிறோம்ல அது. Akila has been working in the bank for 5 years. Akila 5 வருடங்களாக வங்கியில் பணிபுரிந்து கொண்டு வருகிறாள். I've been reading War and Peace for a month. நான் வார் அண்ட் பீஸ் அந்த புத்தகத்தை ஒரு மாதமாக படித்து கொண்டு வருகிறேன். We've been playing for 2 hours. நாங்கள் 2 மணி நேரமாக விளையாடி கொண்டு வருகிறோம். Tom and Jerry have been chasing for 10 minutes. டாமும் ஜெரியும் 10 நிமிடங்களாக துரத்தி கொண்டு இருக்கிறார்கள், துரத்தி கொண்டு வருகிறார்கள். The project manager has been pushing us to finish the work for 2 weeks. Project manager எங்களை அந்த ஒரு பணியை முடிப்பதற்கு 2 வாரங்களாக எங்களை தூண்டிக்கொண்டு இருக்கிறார்கள். அடுத்து நெகட்டிவ். நெகட்டிவ் எப்படி சென்டென்ஸ் ஃபார்மேஷன் இருக்கும்னா, சப்ஜெக்ட் ப்ளஸ் ஹேஸ் அல்லது ஹாவ், அப்புறம் நாட் இருக்கும், ப்ளஸ் பீன். நாட்டுக்கு அப்புறம் பீன் போட்டு திருப்பி வெர்பு ஐஎன்ஜி ஃபார்ம். சரியா? I haven't been feeling well today. நான் லேட்லி, சாரி, வெல் லேட்லி, நான் நன்றாக, என்ன சொல்கிறது, உடம்பு நன்றாக உணரவில்லை, அந்த மாதிரி சுகமாக இருப்பதாக உணரவில்லை. Shiva hasn't been attending the class since he got a job. அவனுக்கு, சிவாவுக்கு வேலை கிடைத்ததிலிருந்து அவன் வகுப்பை அட்டன் செய்யவில்லை, செய்திருக்கவில்லை, செய்து கொண்டிருக்கவில்லை. You haven't been listening the speech for an hour. நீங்கள் ஒரு மணி நேரமாக அந்த பேச்சை கேட்டுக்கொண்டிருக்கவில்லை. They haven't been obeying the rules ever since the manager changed. Manager மாறியதிலிருந்து அவர்கள் விதிமுறைகளை கடைபிடித்து கொண்டிருக்கவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். DJLK ட்ரீம்ஸ்க்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you viewers.